ஹலோ வீவர்ஸ், இன்று இரவு முடிவதற்குள்ள உங்களுடைய வீடுகளில் ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வைத்து நிலைவாசல்ல நீங்க வைத்து விட்டாலேயே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான நாளாகத்தான் இன்றைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாளிற்காக நம்ம முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் காத்திருக்க வேண்டுங்க. எனவே கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோவை பார்த்த உடனேயே இந்த மூன்று பொருட்களையும் தயார் செய்து வைத்துக்கோங்க. இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாங்க. ஏன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நான் மற்றவர்களிடம் சொன்னபோது பெருசா நம்பிக்கை இல்லாம தான் செஞ்சு பார்த்ததாக சொல்றாங்க. ஆனாலுமே அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு என்கிட்ட ஷேர் பண்ணி இருந்தாங்க. அதனால தான் இந்த ஒரு அருமையான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா உங்ககிட்டயும் நான் இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண போறேங்க. பொதுவாகவே சிலருடைய வீடுகளில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து கடினமாக உழைத்து கொண்டே தான் இருப்பாங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நிதி ரீதியான ஆதாயமானது அவங்களுடைய கைக்கு கிடைக்காம இருந்து கொண்டு இருக்குங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பாதித்த பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் தாங்க. அப்படிப்பட்ட கெட்ட சக்தி கண் திருஷ்டி எல்லாத்தையுமே போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான பிரபஞ்ச சக்தி நிறைந்த ஒரு நாளாகத்தான் இன்றைய நாளானது நமக்கு பௌர்ணமியாக சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. அந்த மூன்று பொருட்களானது என்னென்ன, இந்த மூன்று பொருட்களை வைத்து எப்படி நம்ம பூஜை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையான இன்றைய நாள் தான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துடைய இறுதி நாளிலேயே பௌர்ணமி திதியானது சேர்ந்து அன்னாபிஷேகமாக நமக்கு சிறப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு அபூர்வமான நாளில் பிரபஞ்சத்துடைய சக்தியுமே அதிகமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நாம ஏதாவது பரிகாரங்களை செய்து கொள்கின்ற பட்சத்தில் அந்த பரிகாரத்திற்கு ஏற்ப நமக்கு உடனடியாக நல்ல பலனானது கிடைக்குங்க. மேலும் இன்றைய தினத்துல நாம வாங்க வேண்டிய அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, பச்சரிசி சாதம், ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சமா துளசி இலைகள். இந்த நாலு பொருட்கள் இருந்தாவே போதுங்க. ஆல்ரெடி உங்களுடைய வீடுகளில் இந்த நாலு பொருட்களும் இருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்க அதை எடுத்து வைத்தே பயன்படுத்தி கொள்ளலாம். தவறு எதுவும் கிடையாதுங்க.
வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலேயே அது மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சந்திரனுக்கு உரிய பொருளாக இருப்பதும் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சரிசி, அதே போல் சர்க்கரை போன்ற பொருட்களை பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாங்க. மேலும் கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு முழுமையான அம்சம் பொருந்திய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது போன்ற பொருட்களை வைத்து தான் அந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை போக்கிக் கொண்டு நல்ல சக்திகளை வரவழைப்பதோடு பார்த்தீங்கன்னா நாம செல்வ சேர்ப்பையும் உண்டாக்கி கொள்ள போகிறோம். அதோடு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படுங்க. ஒரு சிலர்லாம் கேட்பீங்க, எந்தவித வேலைக்கும் போகாம வெறும் இந்த பரிகாரத்தை செஞ்சாவே போதுமாங்க அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் கேட்பீங்க. அதாவது வேலைக்கு போகாம வெறும் இந்த பரிகாரத்தை செஞ்சா மட்டும் எந்த மாற்றமும் நடந்துவிட போவது கிடையாதுங்க. அதாவது சில நேரங்களில் நீங்களே யோசிச்சு பாருங்க, ரொம்பவே கடினமாகத்தான் உழைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த உழைத்த பணமானது எங்கு போகுது அப்படின்னே தெரியாத அளவுக்கு ஏதாவது ஒரு செலவுகளானது வந்து கொண்டே இருக்குங்க. மன நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையானது இருந்து கொண்டே இருக்குங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற பரிகாரங்களை செய்து கொள்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வராமல் இருக்குங்க. சம்பாதித்த பணத்தை ஓரளவுக்கு சேமித்து வைக்கக்கூடிய வகையில் நல்ல சூழ்நிலை மாற்றங்களானது ஏற்படுங்க. அதே போல் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது கடன் வாங்கி இருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய வகையிலையும் நல்ல சூழ்நிலை மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படும். இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு இல்லைன்னா வந்து ஒரு எட்டு மணி இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வானத்தில் வந்து அந்த நிலவோட ஒளியானது ரொம்பவே பிரகாசமாக இருக்குங்க. அந்த நேரத்தில் தான் நாம வந்து ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா செய்ய போகிறோம். அதாவது ஒரு பித்தளை தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை வச்சிடுங்க. அதன் பக்கத்திலேயே இன்னொரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை வச்சிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம், அதோடு கொஞ்சமாக துளசி இலைகள், இந்த நாலு பொருளையும் பார்த்தீங்கன்னா அந்த தாம்பூல தட்டில் நீங்கள் வச்சிடுங்க. இந்த தாம்பூல தட்டை பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட ஒளி வந்து அந்த தாம்பூல தட்டில் படக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அந்த தட்டை நீங்கள் வச்சிடுங்க. உங்கள் வீட்டு நிலவாசப்படி இல்லைனா உங்கள் வீட்டு மொட்டை மாடி எந்த இடத்துல உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த இடத்துல நின்றுக்கோங்க. அந்த நிலவோட ஒளி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தட்டில் படக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தட்டை வந்து அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். பிறகு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரிக்கணுங்க. இந்த திருமந்திரத்தை வந்து நோட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் கூட நீங்கள் டைப் பண்ணுங்கள். இதன் மூலமாக மற்றவர்களுக்கும் ரொம்பவே உபயோகமாக இருக்குங்க. நானுமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த திருமந்திரத்தை எப்படி முறைப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் கொடுக்குறேங்க. ஸோ அதை பார்த்து கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. பிறகு இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தாம்பூல தட்டை நீங்கள் எடுத்து வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக மூன்று முறையும் சுற்றி வந்து அந்த சந்திரனை பார்த்து மனதார வழிபாடு செய்து கொண்டு மீண்டும் அந்த தாம்பூலத்தட்டை வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்துட்டு பூஜை அறைக்கு முன்பாக அந்த தாம்பூலத்தட்டை வச்சுட்டு ஒரு சிகப்பு துணியை எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு துணியில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தாம்பூலத்தட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது பச்சரிசி, கல்லுப்பு, ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சமாக துளசி இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாமே அப்படியே அந்த இதில் வச்சுட்டு, அதாவது அந்த சிகப்பு துணியில் வச்சுட்டு அதை நீங்கள் மூட்டையாக கட்டி அந்த உங்கள் வீட்டு நிலவாசப்படிக்கு வெளியே நீங்கள் கட்டி விட்டுருங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வாங்க. இது நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே உங்கள் வீட்டு நிலவாசப்படியிலே இருக்கட்டுங்க. அடுத்த முறை, அதாவது கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி திதி வரும்போது அந்த பொட்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையுமே எடுத்து நீங்கள் வந்து யாருடைய காலும் படாத இடத்துல கீழே போட்டுடலாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு பிறகு சிவன் கோவிலுக்கு செல்லும்போது சிவன் கோவிலுடைய உண்டியலில் பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டுட்டு அன்றைய நாள் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மூணு பேருக்கு அஞ்சு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வரலாங்க. நிச்சயமாக நீங்கள் எதற்காக இந்த பிரார்த்தனை வச்சிங்களோ அதற்கேற்ப பலனானது மிக மிக விரைவிலேயே உங்களுக்கு கிடைச்சிருங்க. கிடைச்ச உடனேயே பார்த்திங்கன்னா இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சிருங்க. அதாவது அடுத்த பௌர்ணமி வருவதற்குள்ளாகவே உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஓரளவு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் அடைத்து இருப்பீங்க. பொருளாதார ரீதியாக முன்பு இருந்ததை காட்டிலும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்பட்டு இருப்பதை நீங்கள் மனதார பார்த்திங்கன்னா உணரலாங்க. மேலும் அடுத்த பௌர்ணமி வருவதற்கு உள்ளாகவே பார்த்திங்கன்னா இந்த எல்லா விதமான நல்லதுமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. அதை உங்களால் உணரவும் முடியுங்க. அடுத்த பௌர்ணமிக்கு இந்த இதை எடுத்து போட்டுட்டு மீண்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதே போல் இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் இது மாதிரியான மீண்டும் பரிகார பூஜைகளை செய்து மீண்டும் நிலவாசப்படியில் பார்த்திங்கன்னா கட்டி வைக்கலாங்க. இதனால் வீட்டுக்குள்ளே எந்தவித கெட்ட சக்திகளும் தீய சக்திகளும் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வராது. அதே போல் யாருடைய கண் திருஷ்டியும் நம்ம மேலே படாதுங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செய்து பாருங்கள். நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் முடிவதற்குள்ள இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீடுகள்லையுமே எளிமையாக கிடைக்கக்கூடியது தாங்க. ஸோ செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித கடன் பிரச்சனைகளும் இல்லாமல் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையானது எல்லோருக்குமே இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகளை பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி கொள்வதற்கு இன்றைய நாள் வெறும் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப கை மேல பலன் கொடுக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. மேலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேக பௌர்ணமியாக இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோவிலுக்கு சென்று அன்னத்தால அபிஷேகம் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. இதன் மூலமாக ஒரே நேரத்தில் பல கோடி சிவலிங்கங்களை நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு வந்த புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைய நாள் அபிஷேகம் செய்த அந்த அன்னத்தை நாம சாப்பிட்டு வருவதால நம்முடைய வாழ்க்கையில மேன்மையானது உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு எளிமையான விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் மனதார செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படுவதை நீங்க பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாம். அதே போல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பச்சரிசியை ஒரு மூணு பேருக்கு அன்னதானமாக உங்களுடைய கையால கொடுத்துட்டு வரலாங்க. இதன் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இந்த எளிமையான பரிகாரத்தையும் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.